ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட இயக்க செயற்பாட்டாளர், பேச்சாளர் vallam basir அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரவில்லை என்பதை வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அவர் இந்த ஆன்மீக அரசியல் என்று பேசினது, அப்புறம் நான் இருக்க மாட்டேன், அந்த அர்ஜுனமூர்த்தி என்று ஒரு நபரை முன்னிறுத்தி இவர் தான் இனிமேல் எல்லாம் அப்படின்னாரு. tamilaruvi அவரை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில் tamilaruvi வெளியேறினார். அப்புறம் அவர் இல்லைன்னாரு, அப்புறம் நான் வரவே இல்லைன்னாரு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னார். அந்த அண்ணாத்த பட ஷூட்டிங் கொரோனாவோட நான் முழுக்கு போட்டுறேன்னு சொல்லி வெளியே வந்துட்டார். இது இப்போ கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, பழைய கதை ஆயிடுச்சு. gurumoorthy தான் அவருக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு அப்போது பேசப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் gurumoorthy என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி முதலமைச்சர் ஆகமாட்டேன்னு எப்பயோ சொல்லிட்டாரு. ஆனால் அவர் ஒரு ஆளை கை காட்டினார். பெங்களூரில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் annamalai தான் முதலமைச்சர், நான் வெற்றி பெற்றாலும் annamalaiயை தான் முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படிங்கிற மாதிரி rajinikanth சொன்னதாக gurumoorthy சொல்லியிருக்கார். rajinikanth இதுவரையும் இப்படி வெளிப்படையாக எதுவுமே சொன்னதில்லை. இந்த நிலையில் இப்படி ஒரு செய்தியை gurumoorthy வெளியிட்டதன் பின்னணி என்ன? முதலில் இது உண்மையா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இது உண்மையாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்கின்ற ரீதியில் தான் இந்த செய்தியை அணுக வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், ரஜினிக்கு அரசியல் அறிவு என்பது அடிப்படை அறிவு கூட இருந்ததே கிடையாது. அதே போல ரஜினி அரசியல் நிலைப்பாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிலைப்பாட்டை உறுதியாக அறிவித்தவரே அல்ல. மாறாக 2 முறைதான் ரஜினி தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்தார். அதிலும் எந்த நிலையில் அவர் அரசியல் நிலைப்பாட்டுக்கு வந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியும் அதிமுகவும் கூட்டு வைத்துக் கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரானதற்கு பிறகு ஒரு காட்டாட்சி தர்பாரை கட்டவிழ்த்து விட்டிருந்தார் ஜெயலலிதா. அதனால் எல்லா தரப்பினரும் ஒரு மிகப்பெரிய இடர்பாட்டுக்குள் சிக்கிக் கொண்டார்கள். அந்த எதிர்ப்பு என்பது கொஞ்ச நெஞ்சம் அல்ல, ஒருமுகப்படுத்தப்பட்ட எதிர்ப்பாக அந்த நேரத்தில் ஜெயலலிதாவுக்கு எதிரான அலை வீசியது. தனிப்பட்ட முறையில் rajinikanth பாதிக்கப்பட்ட செய்தியெல்லாம் நம்ம அறிவோம். காரணம், ஜெயலலிதா குடியிருக்கிற அதே போயஸ் கார்டனில் தான் rajinikanthும் குடியிருக்கிறார். அப்போது அவர் வருகிற போகிற போதெல்லாம் அவருக்கு பந்தோபஸ்து என்கின்ற பெயரால் அவருக்கு தந்த அந்த பாதுகாப்பு, அதன் மூலம் அந்த போயஸ் கார்டன் இல்லத்துல இப்ப ரஜினி வீட்டுல தலைவா வெளியவான்னு சொல்லி கத்துறாங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரம்மா சத்தம் போட்டுச்சுல 2 நாளைக்கு முன்னாடி.
ஆமா.
அதே போல ஜெயலலிதா அவர்கள் வருகிற போது போகிற போது அந்த போயஸ் கார்டனுக்குள் யாருமே நுழைய முடியவில்லை, அங்கே குடியிருப்பவர்கள் கூட நுழைய முடியவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த காலகட்டத்தில் இருந்தது. அதற்கு உதாரணமாக rajinikanth இரவு எங்கோ ஒரு நிகழ்ச்சிக்கு சென்று விட்டு வீடு திரும்பி கொண்டிருக்கிற பொழுது அவர் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை, அதற்கு மது அருந்தியிருந்தார் rajinikanth என்றெல்லாம் அப்போது சொல்லப்பட்டது. ஏற்கனவே ஒரு சினிமா தியேட்டருக்குள் தன்னுடைய படம் வெளியாகிற போதே மது அருந்தி விட்டு ரகளையில் rajinikanth ஈடுபட்ட செய்திகள் எல்லாம் தமிழ்நாட்டில் உண்டு. எனவே அவரை அனுமதிக்காமல் போனதற்கு அது ஒரு காரணம் என்று போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டாலும் rajinikanth அவர்கள் சாலையிலேயே அமர்ந்தார். காரை நிறுத்திவிட்டு சாலையிலேயே அமர்ந்தார். அது மிகப்பெரிய செய்தியாக மாறிவிடும் என்றதற்கு பிறகு போலீஸ் உயர் அதிகாரிகள் உடனே அவரை பத்திரமாக அழைத்து கொண்டு போய் வீட்டுல விட்டாங்க. என் வீட்டுக்கு என்னையே போவதற்கு ஜெயலலிதாவினுடைய ஆட்சியில் அனுமதி இல்லை என்கின்ற அந்த தனிப்பட்ட கோபம்தான் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு அன்றைக்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் மூப்பனார் மீது அவருக்கு எப்போதுமே ஒரு கரிசனம் உண்டு. மூப்பனாரோடு அவருக்கு ஒரு நெருக்கமான தொடர்பும் உண்டு. கலைஞரோடும் அந்த தொடர்பு இருந்தது. ஆனால் அரசியல் ரீதியாக எப்போதும் கலைஞரிடத்திலிருந்து முரண்படுவார். அவருக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் கலைஞர் அவரை காப்பாற்றுவார். நல்லா ஆகி தெளிவானதற்கு பிறகு, அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்ததற்கு பிறகு கலைஞருக்கு எதிரான பேச்சை பேசுவார், கலைஞருக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுவார். இது ரஜினிகாந்தினுடைய இயல்பான நடவடிக்கை. எனவே அப்போது என்ன செய்தார் என்று கேட்டால், ஒரே ஒரு செய்தியை மட்டும், இனி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது, எனவே தமாக திமுக கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அமெரிக்காவுக்கு புறப்பட்டு அவர் போய்விட்டார். ஊர்ல இல்ல, அறிவிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்ப திரும்பி வந்தாருன்னா, கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகுதான் திரும்பி வந்தாரு. இது முதல் தடவை அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை அறிவித்தார். அடுத்து 2004 நாடாளுமன்ற தேர்தலில் இதே போன்றதொரு நிலைமைதான். எப்படி ஜெயலலிதா வந்து ஒரு காட்டாட்சி தர்பாரை கட்டவிழ்த்து விட்டிருந்தார், ரஜினிகாந்துக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனை இருந்தது. அப்போது தமாக திமுக கூட்டணி ஆதரித்தாரோ, இப்ப ரஜினிகாந்துக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் இல்லை. ஆனால் எந்த நிலைப்பாட்டை அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் எடுத்திருந்தாரோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்போதும் இருந்தார். 2001 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு ஹெச் முத்திரை குத்தினார் ரேஷன் அட்டைகளில். வருமானத்துக்கு அதிகமான ஒரு வருமான வரம்பை நிர்ணயித்துக் கொண்டு அதற்கு அதிகமாக வருமானம் ஈட்டுகிறவர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு ரேஷன் பொருட்கள் இல்லை என்று சொல்லி ஹெச் முத்திரையை குத்தினார். ஆடு மாடு பலியிடுவதற்கு தடை என்று உத்தரவு பிறப்பித்தார், சட்டம் நிறைவேற்றினார். அதை தாண்டி மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார். ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பான நிலைக்கு தமிழ்நாட்டினுடைய இயல்புக்கு உகந்த விஷயங்களை கடந்து இயல்புக்கு மாறான விஷயங்களை எல்லாம் அப்போது செயல்படுத்தி கொண்டிருந்தார் அம்மையார். ஆனால் ரஜினிகாந்துக்கு தனிப்பட்ட முறையில் அப்போது பிரச்சனை இல்லை என்கிற காரணத்தால் rajinikanth யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பேசுகிற போது வாஜ்பாய் அரசு மீண்டும் அமைய வேண்டும் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் 2004 பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் தான் கூட்டணி. 40க்கு 40 இடங்களை திமுக தலைமையிலான கூட்டணி, ஜனநாயக முற்போக்கு கூட்டணி அப்போது பெற்றது. அந்த அடிப்படையில் இரண்டாவது முறையாக தன்னுடைய தேர்தல் நிலைப்பாட்டை, அதன் பிறகு அவர் தேர்தலில் வாய் திறக்கவே இல்லை. தேர்தலில் பங்களிப்பு என்பது கிஞ்சித்தும் கிடையாது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கூட ஒன்னு பர்சனல் அஜெண்டா, இன்னொன்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் மீது இயல்பாகவே இருக்கக்கூடிய கரிசனம், இவருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மீது இருக்கக்கூடிய இயல்பான கரிசனம். அந்த அடிப்படையில் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நேரடியா கொரோனா யுத்த காலம். ஒரு நாள் திடீர்னு கொரோனா
பாமக நிக்கிற அந்த 7 தொகுதிகள் மட்டும் எதிர்த்து வாக்களியுங்கள்னு சொன்னார். அந்த பாமக நிக்கிற தொகுதி 7 தொகுதிகள் மட்டும். அப்ப இல்ல, அதுவும் பாமக திமுக கூட்டணி.
அதுவும் சொந்த பிரச்சனை தான்.
அப்ப கலைஞர் எதிர்க்கல.
பாமக திமுக
கலைஞர் என் நண்பர்னு சொன்னார். கலைஞர் என் நண்பர், ஆனால் என் நண்பரிடம் ராமதாஸ் அடைக்கலம் புகுந்து விட்டார்னு சொல்லிட்டு அந்த 7 தொகுதியில் மட்டும் நீங்க எதிர்த்து பாஜக அல்லது அதிமுக வாக்களிங்க.
இல்ல, அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னா சார், நேரடியாக வாஜ்பாய் அரசு அமைய வேண்டும் என்று சொன்னார். அதற்கு எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிற அணி வாஜ்பாய் அல்லாத அரசு அமைய வேண்டும் என்கின்ற அணிதான். நேரடியாகவே ஆதரவை பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு தெரிவித்து விட்டார். ஆனால் தன்னுடைய ரசிகர்களை திரைமறைவில் இருந்து அந்த 7 தொகுதிகளில் எதிராக வேலை செய்வதற்கு தூண்டினார். 7 தொகுதி, பாண்டிச்சேரியும் சேர்த்து 7 தொகுதி என்று நினைக்கிறேன். 7 தொகுதிகளில் வேலை செய்வதற்கு தூண்டினார். அதற்கான முக்கியமான காரணம், இவர் திரைகளில் தோன்றி சிகரெட் பிடிக்கிறார், மது அருந்துகிற காட்சிகளில் எல்லாம் நடிக்கிறார், அதில் எல்லாம் நடிக்கக்கூடாது என்று சொல்லி மிகப்பெரிய பிரச்சனையை அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி புகையிலைக்கு எதிராக மதுவுக்கு எதிரான பிரச்சாரத்தில் கையில் எடுத்த பொழுது நடிகர்களுக்கு வேண்டுகோள் வைத்தது. இந்த பிரச்சாரம் வேகமாக இருக்கிற காலகட்டத்தில் தான், இந்த பிரச்சாரம் வீரியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் பாபா படத்துல அந்த படத்தோட டீஷர்டே பாத்தீங்கன்னா வாயில சிகரெட் வச்சிருப்பாரு, இந்த பாபாவினுடைய முத்திரையை இப்படி காட்டுவாரு, அதிலிருந்து நெருப்பெரியும், அப்படியே சிகரெட்டை பத்த வைப்பாரு. இதுதான் இன்றைக்கு போஸ்டரினுடைய காட்சி. தலையில் தலைப்பாகை எல்லாம் கட்டி கொண்டு ஒரு போஸ்டரை அவர்கள் வெளியிட்டார்கள். தமிழ்நாடு முழுக்க அந்த போஸ்டர் தான் பாபா திரைப்படத்துக்கு வெளியிடப்பட்டது. எனவே ராமதாஸ் அந்த நேரத்தில் வட மாவட்டத்தில் தன்னுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில், தன்னுடைய கட்சி வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கிற பகுதிகளில் பாபாவினுடைய படச்சுருள்களை பாட்டாளி மக்கள் கட்சியினர் இரவோடு இரவாக எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். எல்லா ஊரிலும் படம் வெளியானது. பாபா படம் வட மாவட்டத்தில் மட்டும், குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர் இந்த பகுதிகளில் எல்லாம் அந்த படம் வெளியாகவே இல்லை. 3 காட்சிகளுக்கு பிறகு மாலையில் தான் வெளியிடப்பட்டது. அதுல ரஜினி ரொம்ப அப்செட் ஆனார். அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்போதுமே அவருக்கு பர்சனல் அஜெண்டா தான். பொது கோரிக்கை என்றோ அல்லது பொதுவான அரசியல் பார்வை என்றோ அவருக்கு எப்போதும் ஒன்று இருந்ததே கிடையாது. ஒரே ஒரு நேரத்தில் மட்டும்தான் அவர் 2004ல பாஜகவுக்கு அவருக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான தொடர்பை வெளிப்படுத்தினார், பேசினார். அது மற்றபடி எல்லாமே பர்சனல் அஜெண்டா தான். அதனால அப்படி பேசப்பட்ட காலகட்டத்தில் தான் திடீரென அந்த கொரோனாவுக்கு முன்பு சில நாட்களுக்கு முன்பு தோன்றி தன்னுடைய ரசிகர்களிடத்துல களத்தை தயார் பண்ணு வருவேன் அப்படின்னு சொல்லி சினிமாவில் பேசுவதை போல வசனங்களை பேசி தன்னுடைய ரசிகர் மன்றங்களை உசுப்பேற்றி விட்டார். உடனே ரசிகர்கள் எல்லாம் கிளம்பி, ஐயோ நீண்ட நாட்களாக காத்திருந்து நம்முடைய கனவு நினைவாக போகிறது, தலைவர் அரசியலுக்கு வரப்போகிறார், ஆட்சியை பிடிக்கப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லி எல்லா மாவட்டத்திலும் ஆங்காங்கே செயல்வீரர்கள் கூட்டம், ஒன்றிய நகர கிளை கழகங்களில் எல்லாம் ஆட்களை சேர்த்துக்கொண்டு தீர்மானங்களை எல்லாம் போட்டு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு துவங்கி விட்டார்கள். அதற்கு அடுத்தபடியா என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து, ஒருத்தர் இவர் பேர் அர்ஜுனமூர்த்தி, இன்னொருத்தர் tamilaruvi மணியன்.
ஆமா
tamilaruvi மணியனை ஓரளவுக்கு நாடு அறிந்திருந்தது, அரசியல் உலகம் அறிந்திருந்தது. ஆனால் அர்ஜுனமூர்த்தி யார் என்றே தெரியாது. அதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா, பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேசுகிற பொழுது அர்ஜுனமூர்த்தி, சார் உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்தேன் அப்படின்னு அவர்கிட்டயே,
ஆமா ஆமா கேட்டாரு. ஆமா ஆமா சார், நீங்க உங்களுக்கு என்ன இது அப்படிங்கிற மாதிரி ஏதோ கேட்டாரு.
ஆமா உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்க அப்படின்னாரு.
அது பயங்கரமான
அவர் ஒருங்கிணைப்பாளர் என்று சொன்னதற்கு பிறகு இவரை ஒருங்கிணைப்பாளர் ஆக அவர் என்ன பொறுப்பை அவருக்கு கொடுத்தார் என்பது கூட ஒரு கட்சியினுடைய தலைவராக காட்டப்படுகிற முகத்திற்கு தெரியவில்லை என்கின்ற அடிப்படையில் தான் அவருடைய அரசியல் அறிவு இருந்தது. இது நடந்து மிக சொற்ப காலத்திலேயே, என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் 20-22 நாட்கள் தான் இருக்கும், அண்ணாத்தை படப்பிடிப்புக்காக ஹைதராபாத்துக்கு போனாரு. போனோன்னா அங்க படப்பிடிப்பு தளத்தில் கொரோனா வந்து விட்டதாக செய்திகள் வெளியானது. அப்ப ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, ஓரளவுக்கு விவரம் தெரிந்தவர்கள், ஓரளவுக்கு நாட்டு நடப்பை அறிந்து வைத்திருந்தவர்களுக்கு தெரியும், ரஜினிக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது, சிங்கப்பூருக்கெல்லாம் போய் மறுபிழைப்பில் தான் அவர் வீடு திரும்பினார் என்பது ஓரளவுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த செய்தியை கமுக்கமாகத்தான் வைத்திருந்தார்கள், யாரிடத்திலும் சொல்லவில்லை. அப்படி ஒரு செய்தி நடந்ததாக யாருக்குமே தெரியாது என்கின்ற வகையில் தான் பட்டவர்த்தனமாக செய்தி ஊடகங்களில் வெளியிடப்படவில்லை. இப்ப தலைவர்கள் எல்லாம் போனாங்கன்னா, விஜயகாந்த் போய் இருந்தாரு மியாட் ஹாஸ்பிட்டல்ல, எல்லா அப்டேட்ஸும் பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி எல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து அப்டேட்ஸ் எதுவும் கொடுக்கல. ஆனா இவருக்கு கொரோனா வந்த நேரத்துல தான் ஒரு செய்தி வெளியானது. அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிற காரணத்தால் அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கிறது, எனவே தனிமைப்படுத்தி கொண்டு அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்று செய்தி வெளியானது. அப்ப கூட பாருங்க, ரஜினியினுடைய அறிவு நாணயம் எத்தகையதுன்னு. போய் மீண்டு வந்துட்டார் கொரோனாவிலிருந்து, ஹைதராபாத்ல ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரு. படப்பிடிப்பை ரத்து பண்ணிட்டாங்க. படப்பிடிப்பில் ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டு சில பேருக்கு கொரோனா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சு அப்பதான் சொல்றாரு, எனக்கு வந்து இனி அரசியலில் ஈடுபட முடியாது, உடல் நலம் அதற்கு ஒத்துழைக்கல அப்படின்னு சொன்னார். அப்ப கூட பர்சனல் அஜெண்டா தான். நான் இதுல ரெண்டு பேரினுடைய செய்தியை பதிவு செய்தாக வேண்டியிருக்கிறது. தன்னுடைய வாழ்நாளில் இறுதி மூச்சு இருக்கிற வரை முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த சமூகத்துக்காக இயங்கியவர். ஒன்று, தலைவர்களை வரிசைப்படுத்தி பேச வேண்டும் அல்லவா? ஏன்னா அவருக்கு எப்பவுமே பர்சனல் அஜெண்டா தான், பொது நோக்கம் என்பது இல்லை என்பதற்காக இந்த செய்தியை சொல்கிறேன். அண்ணா புற்றுநோய் தன்னை தின்று தீர்த்து கொண்டிருந்தது. தன்னுடைய வாழ்நாளின் இறுதி நேரம் வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மக்களுக்காக பணியாற்றினார். மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு குடல் இறங்கி விட்டது, ஐயோ அம்மா என்று முணங்கிக் கொண்டேதான் மேடைகளில் பேசினார் பெரியார். இப்படிப்பட்ட தலைவர்கள் தமிழ்நாட்டில் வந்த வரிசையில் எப்படி ஜெயலலிதாவோடு ஏற்பட்ட தனிப்பட்ட முரண்பாட்டுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு, ராமதாசோடு ஏற்பட்ட தனிப்பட்ட முரண்பாட்டுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு என்று எடுத்தாரோ, அதே போன்றுதான் தன்னுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னவுடன் உடனடியாக அரசியலுக்கு வருவதையே கைவிட்டு விட்டார். அப்படி என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் அரசியலுக்கு வருவேன் என்று சொல்லி நம்ப வைக்கப்பட்ட கூட்டத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லை.
அந்த கூட்டம் உங்களோடு அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற கணக்கு. பல பேர் சுகர் வந்து பிபி வந்து 60 வயதுக்கு மேற்பட்ட பேஷண்ட் ஆயிட்டான். ரஜினியோடு அன்றைக்கு அரசியலுக்கு ரஜினி வருவார் என்று கனவு கண்டு கொண்டிருந்தவனெல்லாம், நான் சொல்றது மன்னன் படப்பிடிப்பு நடந்த காலகட்டத்தில், அதன் பிறகு பாட்ஷா படம் வெளிவந்த காலகட்டத்தில், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் படையப்பா வெளிவந்த காலத்தில் கூட ரஜினி அரசியலுக்கு வந்துருவார்னு அந்த ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரின்னு பேசி அலைந்த பைத்தியக்காரர்கள் தமிழ்நாட்டில் ஏராளம். ஆனால் அவர்களை பற்றி எல்லாம் ரஜினி கவலைப்படவில்லை. தன்னுடைய உடல் நலத்தை பற்றி மட்டும்தான் ரஜினி கவலைப்பட்டவராக இருந்திருக்கார். ரஜினியினுடைய அரசியல் அறிவு என்பது இவ்வளவுதான். இதுல என்ன ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியிருக்குன்னா, ரஜினி தன்னுடைய ரசிகர்களுக்கு கூட எப்போதும் உண்மையாக இருந்தவரே இல்லை. பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, சார் உங்களுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். அப்ப என்ன சொல்றாரு? அறிவு நாணயம் உள்ளவராக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? ஆம், எனக்கு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது, அந்த செய்தி வெளியிட்டது உண்மைதான் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனா என்ன சொன்னாருன்னா, அந்த செய்தி உண்மைதான், ஆனா நான் வெளியிடல, என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் எப்போதுமே பேசுவதில்லை என்று ரஜினி சொன்னார். இதையெல்லாம் விட
அந்த செய்தியை அவர் சொன்னது, நான் அந்த செய்தியை வெளியிடல, ஆனா அதில் சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவரு.
ஆமா ஆமா. அப்ப உங்களுக்கு தெரியாமலே ஒரு செய்தி வெளியாகி இருக்கு.
சொன்னார்.
அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, 1994 காலகட்டத்துல ஜெயலலிதா அம்மையார் ஒரு கடுமையான விமர்சனத்தை ரஜினி மீது வைத்தார்கள். என்ன விமர்சனம் வச்சாங்கன்னா, கருப்பு பணத்தை சம்பளமாக வாங்கக்கூடிய ஒரு ரஜினி என்னை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப அது வார ஏடுகள்ல அட்டை பக்கமாக கூட ரஜினியினுடைய படத்தையும் ஜெயலலிதாவினுடைய படத்தையும் போட்டு விமர்சனம் எல்லாம் எழுதியிருந்தாங்க. தலையங்கங்கள் எல்லாம் எழுதப்பட்ட காலகட்டம். அப்போ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ரஜினி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ரொம்ப முக்கியமான செய்தி இந்த செய்தி. என்ன கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா, கருப்பு பணத்தை தான் நான் சம்பளமாக வாங்குகிறேன். நான் மட்டுமல்ல, சினிமா துறையில் இருக்கிற எல்லோரும் கருப்பு பணத்தை தான் வாங்குகிறார்கள். இப்போதும் சொல்கிறேன், நான் கருப்பு பணத்தை வாங்கி வருமான வரி கட்டுகிறேன்னு சொன்னார். இது ரஜினி தன்னுடைய வாயால் சொன்ன ஸ்டேட்மெண்ட். வேற எந்த நடிகரும் அப்படி சொன்னதில்லை. இதுல வந்து ரஜினிக்கு அறிவு நாணயம் இருந்துச்சுன்னா நான் சொல்ல மாட்டேன். நீ கருப்பு பணம் வாங்கி எப்படி ஐடி கட்டுவ? அந்த அடிப்படை அறிவு கூட ரஜினிக்கு இல்லை என்பதற்காக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு, ஒரே பேட்டி தான், ஒரு ஸ்ட்ரெச் 2 நிமிடம். நான் கருப்பு பணத்தை தான் சம்பளமா வாங்குறேன், ஆனா ஐடி கட்டுற ஒரே நடிகர் நான் தான் தமிழ் சினிமா உலகில்ங்கிறாரு. எப்படி கருப்பு பணத்தை வாங்கி ஐடி கட்டுறேன் அப்படின்னு சொல்ற செய்தி இருக்கு இல்லையா, அதுதான் இப்போது பேசப்பட வேண்டிய செய்தி, இந்த நேரத்தில் சொல்லப்பட வேண்டிய செய்தி. எதற்காக என்று சொன்னால், அடிப்படை அறிவு கூட ரஜினிக்கு எப்போதுமே இருந்ததில்லை. அதனால் ரஜினி annamalai முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொல்லி இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதற்காகத்தான் இவ்வளவு செய்திகளையும் நான் சொல்லிக் கொண்டே வந்தேன். இப்ப இதுல உண்மையிலேயே annamalai முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ரஜினி சொல்லவில்லை என்று சொன்னால், இந்த சம்பவம் நடந்து 48 மணி நேரத்தை கடந்து விட்டது.
இந்த துக்ளக் விழா நடந்து 48 மணி நேரம் கடந்து விட்டது. இதுவரை ரஜினியினுடைய சார்பில் மறுப்பு அறிக்கை வெளியிடப்படவே இல்லை. ரஜினி வாய் திறக்கவே இல்லை. அப்படி என்று சொன்னால் gurumoorthy சொல்வதை ரஜினி ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது ரஜினி சொன்னதைத்தான் gurumoorthy சொல்லி இருக்கிறாரா என்கின்ற கேள்விக்கு ரஜினி தானே பதில் சொல்ல வேண்டும். இப்ப அஜித் குறித்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு அவதூறு பரப்பப்பட்டது. உடனடியாக கதறி அடித்துக் கொண்டு அஜித் ஒரு அறிக்கையை தந்தார். நீங்க கவனிச்சீங்களா? உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கதறி அடித்துக் கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார்.
தமிழிசை
அதுல ரொம்ப
சொன்னது தானே
சொன்னது தானே?
ஆமா, தமிழிசை சொன்னது எனக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னார். இன்னும் ஒரு படி நான் மேல, நான் வந்து ஜீவா டுடேவில் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதற்காக சொல்லவில்லை. எனக்கு தெரிந்த சில அரசியல் தலைவர்கள் மூலமாக கிடைக்கப்பட்ட செய்தி, நீங்கள் வேறு ஒரு ஊடகத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது உங்களுடைய செய்தியை பார்த்துவிட்டு தான் ரஜினி இதெல்லாம் உண்மையா, களத்துல இப்படியெல்லாம் ஒரு நிலவரம் இருக்கா என்று கேட்டுத்தான் அன்றைக்கு கள நிலவரத்தை உங்களின் மூலமாக தெரிந்து கொண்டார். இது எனக்கு தெரிந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் சொன்ன செய்தி, மிக முக்கியமான செய்தி.
துக்ளக் இதயா பேட்டி, துக்ளக் இதயா பேட்டி,
இதயா பேட்டி.
ஆமா ஆமா
துக்ளக் இதயா பேட்டி. அதுவும் துக்ளக் தொடர்புடைய துக்ளக் இதயா தான் சொன்னார். அவங்க எடுத்த சர்வேல ரஜினி அரசியலுக்கு வந்தா 1% கூட, அதுவும் கோயம்புத்தூர் மாதிரி பகுதியில், ஏன்னா கோயம்புத்தூர் திராவிட எதிர்ப்பு இருக்கிற பகுதியில் கூட ரஜினிக்கு 1% கூட தேராதுன்னு அவர் எடுத்த புள்ளி விவரத்தை சொன்னார். அவர் அரசியல் ரீதியாக சொல்லல, புள்ளி விவரம் எடுத்து கணக்கெடுத்து சொன்னார். கமலஹாசனுக்கும் தேராது, ரஜினிகாந்துக்கும் தேராதுன்னு துக்ளக் இதயா கூட இன்னும் அந்த பேட்டி இருக்கு, யார் வேணாலும் பார்க்கலாம். துக்ளக் இதயா கொடுத்த பேட்டி அது.
ஆமா ஆமா. அதை இந்த நேரத்துல உங்களோட நான் நேர்காணல்ல இருப்பதனால அதை பதிவு செஞ்சிடணும்னு நினைக்கிறேன். ஒரு பசுமையான நினைவு அந்த செய்தி. எனவே ஒரு ஊடகவியலாளர் சொல்லுகிற செய்தியின் மூலமாகத்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரத்தை தெரிந்து கொள்கிற நிலையில் ரஜினி இருந்திருக்கிறார் என்பதுதான் ரஜினியினுடைய அரசியல் அறிவு. அதற்கு முன்பு கள ஆய்வோ, களத்தில் என்ன நிதர்சனமான பிரச்சனை என்பதோ, களத்தில் மக்கள் என்ன சிந்திக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதோ எதுவுமே ரஜினிக்கு தெரியாது. இப்ப ரஜினி மறுப்பறிக்கை தராததன் மூலமாக இந்த செய்தியை நாம் உண்மை என்று தான் நம்ப வேண்டியிருக்கிறது. இன்னொரு புறத்தை நாம் இதில் பார்க்க வேண்டியிருக்கு. ஒருவேளை ரஜினியே சொல்லி இருந்தாலுமே கூட annamalai யை மக்கள் ஏற்றுக்கொள்வார். ரஜினியையே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே. ரஜினியே மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பொழுது ரஜினி சொன்னதால் annamalai எப்படி வந்து முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டால் உடனே மக்கள் ஏற்றுக்கொண்டு. இப்போது annamalai க்கு ஒரு மைலேஜை கொடுக்கணும்னு முடிவு பண்றாரு gurumoorthy. அதுல வந்து அந்த திருதராஷ்டிர நாளிங்கனம் கதை தான். இப்போ என்னன்னா, annamalai யை உயர்த்துவது போல உயர்த்தி வீழ்த்த வேண்டும். annamalai இவ்வளவு பெரிய போர்ஸாக பாரதிய ஜனதா கட்சியில் எமர்ஜ் ஆகி வருவதை பார்ப்பனர் அல்லாதார் ஒருவர் இந்த இடத்துக்கு வருகிறார் என்பதை பார்ப்பனர்கள் விரும்பவில்லை. ஏன்னா அது பார்ப்பனர்களுடைய கட்சி தான். அவர்கள் அதனால் தான் எந்த நிலையிலும் தன்னிலை தவறாமல் அந்த கட்சியை முட்டு கொடுத்து கொண்டு அந்த கட்சியோடு உடன் இருந்து கொண்டே இருக்கிறார். அது அவர்களுக்கான கட்சி, அதை விட்டால் வேறு கட்சியே எங்களுக்கு இல்லை என்பது அவர்களுடைய நிதர்சனமான எண்ண ஓட்டம், அதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த கட்சிக்குள் இவர் ஒரு நான் பிராமின் வந்து இந்த அளவுக்கு ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகிறார், ஒரு வெளிச்சம் பெறுகிறார். உண்மையிலேயே ஒரு செய்தியை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை எந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று இதுவரை பாரதிய ஜனதா கட்சியில் எந்த மாநில தலைவரும் செய்யாததை annamalai செய்து விட்டார். நல்லா நீங்க கவனிக்கணும். பாரதிய ஜனதா கட்சியை எந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு annamalai பயன்படுத்தி கொண்டு விட்டார். இது பிராமணர்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இப்படியெல்லாம் இல்லாத செய்திகளை இருக்கிற செய்திகள் போல சொல்லி annamalaiக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏதாவது ஒரு வகையில் கொடுத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணமும் gurumoorthy இடத்திலே இருக்கிறது. இன்னொன்று, rajinikanth மீது gurumoorthyக்கு அளவில்லாத கோபம் இருக்கிறது. அதுவும் இதே பிரச்சனை தான். நீங்க சொன்னீங்கல்ல தொடக்கத்துல gurumoorthyயுடைய ஸ்கிரிப்டை தான் இவர் பேசுறார் என்றெல்லாம் பேசினார்கள் என்று சொன்னீங்கல்ல, அதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, தன்னை ஒரு கிங் மேக்கராக காட்டிக் கொள்வதற்கு gurumoorthy முயற்சி செய்தார். ஷோவுக்கு அடுத்த இடத்தில் நான் இருக்கிறேன், அரசியல் சதுரங்கங்களை நான் தான் தீர்மானிக்கிறேன் என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை காட்டிக் கொள்வதற்கு அவருக்கு வேற வாய்ப்புகளே அமையல. ஷோவுக்கு பல வாய்ப்புகள் அமைஞ்சது. ஷோவே கிங் மேக்கரா இல்லையா என்பது அடுத்த கட்டம்.
அவர் எங்க வைக்கிறாரு?
அவர் எப்போதும் ஓடுகிற, ஆமா, அவர் எப்போதும் ஓடுகிற குதிரையில் ஏறி சவாரி செய்துவிட்டு என்னால் தான் இந்த குதிரை ஓடியது என்று சொல்வார்.
ஆமா ஆமா. இல்ல, 71ல காமராஜர் வெற்றி பெறணும்னு இவங்க சோ ஜெயகாந்தன் இவங்கெல்லாம் தொடர்ச்சியா ஒரு 3 பேர் வந்து பயங்கரமா பண்ணி மிகப்பெரிய வெற்றி காமராஜர் பெற போறாருன்னு சொன்னபோது அவ்வளோ பெரிய ஸ்தாபன காங்கிரஸை திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி வீழ்த்துச்சே.
அவருடைய
சோ கண்ணதாசன் ஜெயகாந்தன்லாம் அவ்வளோ பெரிய முயற்சி செய்து ஒன்றும் நடக்கலையே. சோ வந்து சொன்னது எதுவும் ஜெயிக்கலையே.
ஆமா, அதே போலதான் சோவினுடைய பேச்சா நம்ம ஜெயலலிதாவே நம்பி சோவோடு இருந்து கொண்டு சசிகலாவே ஒரு கட்டத்தில் நகர்த்தினார். 10 நாட்களுக்கு மேல் அவரால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. மிடாசிலிருந்து எல்லா விஷயத்திலும் சசிகலாவை நகர்த்திவிட்டு சோவை கொண்டு வந்து அமர்த்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டன. 10 நாட்கள் தான் சோவால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அந்த அம்மாவுக்கும் ஷோவுக்கும் பிரச்சனை வந்து ஷோ வெளியேறி வந்துட்டார். எப்போதுமே ஷோ என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னா, ஷோவினுடைய நடவடிக்கை ஓடுகிற குதிரையில் ஏறி பயணித்துக் கொண்டு என்னால் தான் இந்த குதிரை ஓடியது என்று உலகுக்கு சொல்வதற்கு முனைப்பு காட்டுவார். அப்படித்தான் அவருடைய கடைசி கட்டங்கள் எல்லாம் ராஜதந்திரி போல காட்டப்பட்டன. அவர் உண்மையிலேயே ராஜதந்திரியும் அல்ல, அவர் வகுக்கிற வியூகங்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றதும் அல்ல. அவருக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சது, gurumoorthyக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால gurumoorthy என்ன பண்ணாருன்னா, இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி ரஜினியை சந்திப்பது போல செய்திகளை வெளியிடுவது, அடிக்கடி ரஜினியை போய் பார்த்து விட்டு வந்த செய்திகளை பத்திரிகையாளர்களிடத்திலே பேசுவது, புரட்சி வந்து விட்டது, முதலமைச்சர் ஆகிவிட்டார், அரசியலுக்கு வந்து விட்டார், இனிமே தடுக்க முடியாது என்றெல்லாம் வசனங்களை பேசியதெல்லாம் இதனுடைய பொருட்டாகத்தான். ஆனால் gurumoorthyயினுடைய நகர்வு என்ன என்பது இந்துத்துவத்தினுடைய நகர்வு தான். மோடியை அழைத்து எப்படியாவது வீட்டுக்கு போய் அவரை சந்தித்து விட வைக்க வேண்டும் என்று gurumoorthy மெனக்கிட்டார். அதே போல மோடியும் போய் rajinikanthஐ சந்தித்து விட்டு வந்தார். தன் rajinikanthுடைய வீட்டுக்கே போனார் மோடி, போய் நேரில் போய் சந்தித்து விட்டு வந்தார். இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றதற்கு பிறகு ரஜினி gurumoorthy இடத்துல சொல்லாமலேயே தன்னுடைய அரசியல் முடிவை அறிவித்து விட்டார். அவர் யாரிடத்திலையும் கேட்கல.
ஈவன் tamilaruvi மணியனுக்கு கூட அப்படி ஒரு செய்தி தெரியுமா என்பது தெரியாது. tamilaruvi மணியன் முழுக்க முழுக்க ரஜினியை நம்பி ஏமாந்து போனார் அந்த விஷயத்தில். அதன் பிறகு ரொம்ப விரக்தியோடு விரக்தியினுடைய விளிம்பிலிருந்து அறிக்கைகளை எல்லாம் கொடுத்தார் tamilaruvi மணியன். இப்படி ஒரு கொடுமையான நிலைமை அரசியலில் வரக்கூடாது என்று நான் கருதினேன், வந்து விட்டது என்றெல்லாம் கண்ணீர் விட்டு கதறினார் tamilaruvi மணியன். அதையும் நாம் பார்த்தோம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில். எனவே ரஜினியினுடைய பெயரையும் இதில் ஏதாவது ஒரு வகையில் பாருங்க, ரஜினியே annamalaiயை சொல்லியிருக்கிறாருன்னு annamalaiயை காலி பண்ணணும். ரஜினி annamalaiயினுடைய பேரை சொல்லி annamalaiக்கு இப்போது இருக்கக்கூடிய வெறுப்புணர்வு, annamalai மீது மக்கள் கொண்டிருக்கிற அதிருப்தி, இவையெல்லாம் ரஜினி பக்கம் திருப்பி ரஜினியை காலி பண்ணணும்னு நியூட்ரலா ஒரு வண்டியை விட்டு ரெண்டு பக்கத்தும் காலி பண்றதுக்கு ஒரு வேலையை gurumoorthy செய்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த பிரச்சனையில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இல்லை, இதில் நம்ம நுட்பமாக கவனிக்கணும். gurumoorthy உண்மை சொல்கிறாரு, பொய் சொல்கிறாரு. இப்போ ரஜினி இது குறித்து ஒரு மறுப்பு அறிக்கையோ ஏற்போ எதுவும் பேசக்கூட அவரால் முடியாது. அப்போ அந்த அளவுக்கு அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறாரா, இல்லை ரஜினியை மிரட்டுறாங்களா?
இல்ல, 100% ரஜினி வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அன்று முதல் இன்று வரை இருக்கிறார். ஆனா அதே நேரத்துல ரஜினி தொழில்ல ரொம்ப கெட்டிக்காரரு. திடீர்னு போய் யோகி ஆதித்யநாத்தை பார்த்து காலில் விழுவாரு. மறுநாளே பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் வீட்டுக்கு போய் டீ குடிச்சிட்டு ஒரு தேநீர் விருந்து அட்டன் பண்ணிட்டு வந்துருவாரு. இங்க மோடி தான் வீட்டுக்கு வருவாரு. ராமராஜ்யம் அமைக்கணும், ராமர் கோயிலுடைய திறப்பு விழாவுக்கு போகணும், ராமர் வந்து ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கிட்டவங்க எல்லாம் யாரும் நல்லா இருந்ததா இல்லை அப்படின்னு எல்லாம் அறிக்கை கொடுப்பாரு, மேடையில எல்லாம் பேசிடுவாரு. படக்குன்னு போய் கலைஞரை பாராட்டி பேசுவதற்காக கலைஞருடைய விழாவில் மேடை ஏறிடுவாரு, கலைஞரை புகழ்ந்து பேசி விடுவார். அல்லது முதலமைச்சரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து எங்காவது ஒரு இடத்தில் பேசி விடுவார். இந்த நடவடிக்கை எல்லாம் ரஜினிக்கு கைவந்த கலை. இது வந்து ஒரு வியாபார யுக்தி. ரஜினி ஒரு வியாபாரி, அரசியல்வாதியோ ஒரு சமூகம் குறித்த சிந்தனையாளரோ அவருக்கு எந்த தத்துவத்தின் மீதான ஈர்ப்போ எப்போதுமே இருந்ததில்லை. அவருக்கு பிரதானம் பணம் தான். அவருடைய தொழில் சக்சஸ் ஆகணும், அதுக்காக எந்த நிலைப்பாட்டை வேண்டுமானாலும் அவர் வந்து எடுப்பதற்கு தயங்க மாட்டார். நாளையே பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்து விட்டால் ராகுல் காந்தியிடம் போய் எனக்கும் ராஜீவ் காந்திக்கும் என்ன நெருக்கம் தெரியுமா என்று கதைகளை பேசிக்கொண்டு அவர் பக்கத்தில் உட்கார்ந்து கொள்வார். அந்த புகைப்படத்தை வெளியிட்டு செய்திகளாகவும் மாற்றி விடுவார். எனவே ரஜினிக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு, ஒரு அரசியல் நெருக்கடி, இதையெல்லாம் நாம் கணக்கில் கொள்ளவே தேவையில்லை. ஆனால் ரஜினி எப்போதுமே வலதுசாரி சிந்தனை கொண்டவர் தான், வலதுசாரி தரப்பில் இருந்து சிந்திப்பவர் தான். அதுல ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எந்த நிலை வந்தாலும் எப்போதும் அவர் வலதுசாரிகளுடனே இருப்பார். அதற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய மனைவி, அவருடைய மனைவியோடு தொடர்புடைய உறவினர்கள், இவர்கள் எல்லோரும். ஒய்ஜி மகேந்திரனை விட வேறு ஒரு சின்ன உதாரணம் தேவைப்படுகிறதா? ஒய்ஜி மகேந்திரன் யார்? அவருடைய மனைவிக்கு சொந்த அக்காவினுடைய கணவர். எனவே ஒய்ஜி மகேந்திரன் போன்றவர்கள், அப்போ அனிருத், இது பெரிய நெட்வொர்க், இந்த மாஃபியா நெட்வொர்க் இது. அந்த நெட்வொர்க்குள்ளதானே சிக்கி இருக்கிறாரு. அதை தாண்டி எப்படி அவர் சிந்திக்க முடியும்? அதை தாண்டி எப்படி அவர் பேச முடியும்? நிச்சயமாக அவர் பேச மாட்டார். ஆனால் அவர் பேசவில்லை என்று சொன்னால் ரஜினியினுடைய அறிவு என்பது இவ்வளவு கீழ் நிலையில் இருந்திருக்கிறது, ஒரு சராசரி மனிதனுக்கு உண்டான அறிவு கூட அவருக்கு இல்லையே என்று மக்கள் சிந்திக்கிற நிலைக்கு போய்விடுவார். இப்போதே போய்விட்டார்கள். 2 நாளா போய் போய் annamalai யை முதலமைச்சரா போடணும்னு இருக்கான். இந்த ஆள் நல்ல வேளையா இருந்தாலும் அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு ஒருவேளை வந்து முதலமைச்சரா ஆயிருந்தா தமிழ்நாட்டோட நிலைமை என்னவா போயிருக்கும்னு தலையில் அடித்துக் கொண்டு ரஜினியினுடைய ரசிகர்களே வீதிகளில் புலம்புவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு ரஜினியினுடைய பெயரை ஒரே மேடையில் ஓவர் நைட்ல முடிச்சு விட்டாரு gurumoorthy.
அதை ஏற்கனவே tamilaruvi காலியானது, இது மாதிரி பல்வேறு விஷயம் அவர் கதறியது, இதெல்லாம் ஒப்பிடும்போது இவர்கள் தேவைக்கு ரஜினியை பயன்படுத்திக்கிட்டு கதற விடுறாங்க. ஆனால் ரஜினிக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ கூட ஒரு மறுப்பறிக்கை விட மனதிடம் வலிமை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்கணும். ஒரு மறுப்பறிக்கை கூட விட மாட்டேங்கிறார். தேவையில்லாமல் என்னை அரசியல் இருக்காதீங்க, நான் அப்படி எதுவும் சொல்லலை அப்படிலாம் கூட அவரால் சொல்ல முடியல. அப்படிதானே?
ஆமா, ஒரு துளி அளவு கூட இந்த விஷயத்தில் ரஜினி அக்கறையோ கரிசனமோ காட்டவே இல்லை. யார் வேண்டுமானாலும் என் பெயரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் வாய் மூடி மௌனியாக இருக்கிறார். இல்ல, ரொம்ப ஆச்சரியமான செய்தி என்னவென்று சொன்னால், ரஜினிக்கு இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறதா என்பதையும் பரிசோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ரஜினி எப்போதுமே காதுகளை அடைத்துக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டு இருக்கிற ஒரு மனிதர் தான். அவர் எப்போதும் செய்தித்தாள்கள் படிப்பதில்லை, செய்தி சேனல்களை பார்ப்பதில்லை, வெளியில் வீட்டுக்கு வெளியே யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்று கூட அவர் பார்த்ததே இல்லை. அவர் எப்போதும் சினிமாவிலேயே இருந்து சினிமாவிலேயே முழு நேரமாக நடித்துவிட்டு அந்த பணியை மட்டுமே செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர். இந்த பிரச்சனையில் கூட அந்த செய்தி அவருக்கு போகாமல் கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றுதான் நான் கருதுகிறேன். அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தம், ரஜினியை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் ரஜினியை இந்த விஷயத்தில் பேச விடாமல் தடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
அது அவங்க குடும்பமாக கூட இருக்கலாம்.
நிச்சயமா 100% குடும்பம் தான் சார் காரணம்.
அவங்க குடும்பமா
குடும்பம் இல்லை என்று சொன்னால் ரஜினிக்கு இந்த எண்ண ஓட்டம், இந்த ஒரு அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. எப்போதும் அந்த குடும்பத்தினுடைய பிடியில் தான் அவர் இருந்திருக்கார். அதனால்தான் நான் மாஃபியான்னு சொன்னேன். ஒரு பெரிய மாஃபியா நெட்வொர்க் அது. அது வலதுசாரி சிந்தனை கொண்டிருக்கிற இந்துத்துவத்தினுடைய கையில் இருக்கக்கூடிய அல்ல என்று சொன்னால் இந்துத்துவத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அந்த வலதுசாரி சிந்தனையை, பாசிச சிந்தனையை கையில் வைத்துக் கொண்டு தங்களை வளப்படுத்திக் கொள்கிற ஒரு கும்பலின் கையில் ரஜினி எப்போதும் சிக்கியே இருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய மனைவிதான் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
ரஜினி பாஜக ஆதரவு நிலையில் இருந்தார். நீங்கள் சொன்ன மாதிரி கட்டுப்பாட்டில் இருந்தாருங்கிற வார்த்தை ரொம்ப ஒரு பொருத்தமான வார்த்தை. ஆதரவுங்கிறத விட ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தார். இதை செய் அதை செய் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்கிரிப்ட் கொடுக்கறத பேசக்கூடிய நிலையில் அவர் இருந்தார். இந்த நிலையில் rajinikanth அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையில் அவர் இப்போ சினிமாவில் பிஸி ஆகிட்டு இருக்கார். வேட்டையன் 172, அடுத்து ஒரு மாரி செல்வராஜ் படம்னு நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு மாதிரி அவர் போனதுக்கப்புறமும் இவர் ஒரு காலத்தில் annamalai யை முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பதை பின்னால் உள்ள அரசியல், ரஜினி மறுப்பறிக்கை விட பயப்படுகிற நிலை, அவர் யார் கண்ட்ரோலில் அவரை இயக்கிக்கிட்டு இருக்க நபர் யார் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப நிகழ்கால அரசியல், வரலாற்றில் அவர் யார் என்பதையெல்லாம் ரொம்ப ஒப்பிட்டு பார்த்து ரொம்ப ஒரு பொருத்தமான ஆய்வை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு தந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.